Hi guys, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆந்திராலே ஒரு மிகப்பெரிய ஆட்டு சந்தை. எனக்கு தெரிஞ்சு ஆந்திராலே இந்த மாதிரி பெரிய ஆட்டு சந்தை வேறு எங்கேயும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த சந்தையில் வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேமஸான ரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நெல்லூர் ஜுடுப்பின்னுவாங்க. அது வந்து இந்த சந்தைக்கு தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இந்த பக்ரீத்துக்கு வளர்க்குறவங்க எல்லாம் ஒரு பத்து மாதம் தனித்தனியாக கட்டு வச்சு வளர்க்குறது எல்லாமே இந்த சந்தையிலேருந்து தான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போவாங்க. மேலும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க குட்டி எல்லாமே அந்த ரகம் சார்ந்தது தான். எல்லாமே இது நெல்லூர் ஜுடுப்பின்னுவாங்க, அந்த ரகம் தான். இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஒன்று ஒன்றும் எப்படி நல்லா தெளிவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் என்ன ஒரு ஆறு மாதம் ஆறு மாதம் அப்படி இருக்கும். பின்னாடி நிற்கிது பாருங்கள் ஒரு ரெண்டு குட்டி, அதெல்லாம் ஒரு ஏழு மாதம் எட்டு மாதம் அந்த மாதிரி குட்டிங்க தான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிட்டு கொம்புலாம் நல்லா பெருசாக இருக்கும் பாருங்கள். இது வாங்கிட்டு போய் ஒரு பத்து மாதம் கிட்ட வச்சு வளர்த்து நல்ல ஒரு தோரணையாக சூப்பராக எடுத்துகிட்டு வருவாங்க. ஆவரேஜ் வெயிட் பார்த்திங்கன்னா கூட ஒரு எழுபது கிலோ, எழுபதுலேருந்து நூறு கிலோ வரைக்கும் கூட வளர்க்குறாங்க. ரொம்ப மெயின்டெனன்ஸ் அதிகம், ஃபீடு மெடிசன்ஸ் எல்லாம் கரெக்டாக பார்த்து பார்த்து பண்ணணும். ஒரு பத்து மாதம் ஒரு வருஷம் மேலே வரைக்கும். நம்ம ஒரு நாலு வருஷமாக பக்ரீத் ஆடுங்கள்லாம் கூட சேல்ஸ் பண்ணுறோம் காய்ஸ். கண்டிப்பாக யாருக்காவது தேவைப்பட்டால் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண சொல்லுங்கள். மேலும் நம்ம நிறைய அப்டேட்ஸ் கொடுப்போம் நம்ம சேனலில். செம்மறி ஆடுங்களை பற்றி, செம்மறி ஆடுங்க சேல்ஸை பற்றி நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் நல்ல ஒரு அப்டேட்டோட வரேன். கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே காய்ஸ், பாய்.